பாரதத்தின் மேதகு முன்னாள் ஜனாதிபதி அமரர் அப்துல் கலாம் அவர்களின் Agni Siraguial வாசித்தல். வாசிப்பவர் உங்கள் Perunthuraiyan Radhakrishnan. SLV-3 திட்டத்தின் ஆரம்ப வருடங்களில் உயர் பொறுப்பு வகித்தவர்களை சந்தித்த பல சமயங்களில் ஒருவித பயத்தோடும் நடுக்கத்தோடும் இருந்திருக்கிறேன். காரணம், திட்ட வளர்ச்சி பற்றிய எந்த அறிகுறியும் தென்படவில்லை. SLV-3 திட்டம் அமைப்பின் கட்டுப்பாட்டில் இல்லை என்றும் அணியினரை தட்டி கேட்க யாரும் இல்லை என்றும் பலர் கருதினார்கள். இவர்களால் குழப்பங்களும் சிக்கல்களும் முளைத்தன. ஆனால் இந்த மாதிரியான எல்லா சந்தர்ப்பங்களிலும் இவையெல்லாம் கற்பனையான கட்டுக்கதைகள் என்று நிரூபிக்கப்பட்டன. அமைப்புகளின் சக்தி வாய்ந்த பதவிகளை வகித்தவர்கள், உதாரணமாக விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் எங்கள் அணியினரை சரிவர புரிந்து கொள்ளவில்லை. அமைப்பின் லட்சியங்களில் எங்கள் அணியினர் கொண்டிருந்த ஆழ்ந்த ஈடுபாட்டையும் அவர்களின் பொறுப்புணர்வையும் குறைத்து மதிப்பிட்டார்கள். இப்படிப்பட்ட சக்திகளுக்கு மத்தியில் திட்டத்தை அமல்படுத்துவது பெரும் சவாலான காரியம். இந்த சவாலை சாமர்த்தியமாக சமாளித்தார் டாக்டர் பிரம்ம பிரகாஷ். ஒரு திட்ட அணியாக நீங்கள் வேலை செய்யும் போது வெற்றி அளவீடு பற்றிய பலதரப்பட்ட அம்சங்களையும் தெரிந்து கொள்வது அவசியம். ஓர் அணியின் செயல்பாடு குறித்து எப்போதுமே பல வகையான கருத்துக்களும் முரண்பட்ட எதிர்பார்ப்புகளும் நிலவும். அமைப்புக்கு வெளியே இருக்கும் துணை ஒப்பந்தக்காரர்கள் மற்றும் அமைப்புக்கு உள்ளே இருக்கும் நிபுணத்துவம் கொண்ட விசேஷ துறையினரின் தேவைகளையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளும் போது கருத்து வேறுபாடுகளால் திட்ட அணிகள் சிதறிப்போய்விடும். வெற்றி அளவீடுகளை நிர்ணயிக்கும் முக்கிய நபர் அல்லது நபர்களை சிறந்த திட்ட அணிகளால் உடனடியாக அடையாளம் காண முடியும். இப்படிப்பட்ட முக்கியமான நபர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களின் எதிர்பார்ப்புகளை தெரிந்து கொண்டு அவர்களை தம் பக்கம் வளைத்துக் கொள்வது அணித்தலைவரின் ஒரு முக்கியமான அம்சம். நிலைமையில் முன்னேற்றம் அல்லது மாற்றம் ஏற்படுவதற்கு ஏற்ப குறிப்பிட்ட இடைவெளியில் இந்த பேச்சுவார்த்தையை அணித்தலைவர் தொடர வேண்டும். தனக்கென்ற சுயமான வெற்றி அளவீடுகளை SLV-3 அணி அமைத்துக் கொண்டது. எங்களுக்கென்ற தர நிர்ணயங்கள், எதிர்பார்ப்புகள், குறிக்கோள்களை நாங்களே தெளிவாக வரையறுத்துக் கொண்டோம். நாங்கள் வெற்றி பெறுவதற்கு என்னென்ன காரியங்கள் நடைபெற வேண்டும், எங்களுடைய வெற்றியை எப்படி அளவிடுவது என்றெல்லாம் எங்களுக்கான சொந்த வழிமுறைகளை வகைப்படுத்தி கொண்டோம். எங்களுடைய இலக்குகளை எப்படி எட்டப்போகிறோம், யார் யார் எந்தெந்த பணியை செய்வது, எப்படிப்பட்ட தர அடிப்படையில் அதை செய்வது, ஒவ்வொரு பணியை முடிப்பதற்கும் கால வரையறை எவ்வளவு, அமைப்பில் இடம்பெற்றுள்ள மற்றவர்களின் கண்ணோட்டத்தை அனுசரித்து தனது நடவடிக்கைகளை அணி எப்படி அமைத்துக் கொள்வது போன்ற வழிமுறைகளை உதாரணமாக சொல்லலாம். வெற்றி அளவீட்டை ஓர் அணி எட்டும் வரையில் உள்ளுக்குள் நடைபெற்றுக் கொண்டிருந்த வேலை முறை சிக்கலானது, நுட்பமானது. உள்ளுக்குள் ஏகப்பட்ட விஷயங்கள் வெளியே தெரியாமல் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. வெளியே இருந்து பார்க்கும்போது திட்ட இலக்குகளை எட்டுவதற்காக அணியினர் மும்முரமாக பாடுபட்டு கொண்டிருப்பது தெரியும். ஆனால் தங்களின் தேவை என்ன என்பது அவர்களுக்கு துல்லியமாக தெரியாது. ஒரு பணி மையத்தில் தங்களுக்கு உபயோகமில்லாத ஏதோ ஒரு வேலை நடைபெற்றுக் கொண்டிருப்பதை பார்த்த பிறகுதான் அவர்களுக்கு நிலவரம் புரியும். பல தடவை திரும்ப திரும்ப இந்த குளறுபடிகளை நான் பார்த்திருக்கிறேன். அணி உறுப்பினர் ஒருவர் துப்பறியும் நிபுணர் போல செயல்பட்டாக வேண்டும். திட்டத்தை எப்படி தொடர்ந்து செயல்படுத்துவது என்பதற்கான தடயங்களை தோண்டி துருவி கண்டுபிடிக்க வேண்டும். இப்படி சேகரித்த பலவிதமான சின்ன சின்ன ஆதாரங்களை ஒன்றிணைத்து பார்த்தால் திட்டத்தின் வெற்றிக்கு தேவையான அம்சங்களும் வழிமுறைகளும் தெள்ளத் தெளிவாக புலப்படும். ஒரு விதத்தில் திட்ட அணிகளுக்கும் பணிமையங்களுக்கும் இடையே நல்லுறவை பலப்படுத்தி பக்குவமாக பாதுகாக்க வேண்டியது திட்டத் தலைவரின் பொறுப்பு. பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் சார்ந்திருக்கிறோம் என்பதையும் நாமும் திட்டத்தில் பங்கேற்று இருக்கிறோம் என்பதையும் இந்த இரு தரப்பினரும் அழுத்தம் திருத்தமாக தங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும்.
இன்னொரு விதத்தில் ஒவ்வொரு தரப்பினரும் அடுத்த தரப்பின் தகுதி திறமைகளை எடைபோட வேண்டும். அத்தோடு பலமான பலவீனமான பகுதிகளையும் அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் எதை செய்வது எப்படி செய்வது என்று திட்டமிட முடியும். உண்மையில் பார்க்க போனால் இந்த ஒட்டுமொத்த ஆட்டமும் ஓர் ஒப்பந்த நடவடிக்கையாக தெரியும். ஒவ்வொரு தரப்பினரும் மறு தரப்பினரின் எதிர்பார்ப்புகளை கண்டறிந்து ஓர் உடன்பாட்டுக்கு வருவதை போன்றது இது. அடுத்த தரப்பின் தடைகளை உணர்ந்து கொள்ளும் யதார்த்தம், வெற்றி அளவீடுகளை எடுத்துச் சொல்லி விளக்குவது, இந்த நல்லுறவை பேணி காப்பதற்கான எளிய வழிமுறைகளை வகுத்துக் கொள்வது என்பதெல்லாம் இந்த உடன்பாட்டில் அடங்கும். எதிர்காலத்தில் தொழில்நுட்ப ரீதியிலும் தனிப்பட்ட முறையிலும் எந்த மோசமான பாதிப்புகளும் ஏற்படாமல் இருக்க வேண்டுமென்றால் உறவில் குழப்பங்களுக்கு இடம் தரக்கூடாது. இதற்கு இந்த விதிமுறைகள் கை கொடுக்கும். நல்லுறவு பேணும் அணுகுமுறை தொடர்பாக IGMDPயில் சிவதாணு பிள்ளையும் அவரது அணியினரும் வெகு சிறப்பான உத்தி ஒன்றை உருவாக்கியிருந்தார்கள். PACE base என்ற இந்த உத்தியில் திட்டம் புரோகிராம், அலசி ஆராய்தல் அனாலிசிஸ், கட்டுப்பாடு கண்ட்ரோல், மதிப்பீடு இவாலுவேஷன் அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. திட்ட அணி ஒன்றும் ஒரு குறிப்பிட்ட பணி மையத்தினரும் தினமும் பகல் 12 மணியிலிருந்து 1 மணி வரை ஒன்று கூடி அமர்ந்து சிக்கலான வழிமுறை பற்றி அலசி ஆராய்வார்கள். இதன் மூலம் தங்களுக்கிடையே வெற்றி மனோபாவத்தை உருவாக்கிக் கொள்வார்கள். எப்படி வெற்றி அடைவது என்ற திட்டம் தீட்டுவதிலும் எதிர்கால வெற்றி பற்றிய தொலைநோக்கிலும் பரவசம் பிறக்கும். இது ஊக்கச்சக்தியை ஊற்றெடுக்கச் செய்து பெருக வைப்பதை நான் கண்டிருக்கிறேன். இதனால் திட்டப்பணிகள் என்றும் தங்குதடை இல்லாமல் தொடரும். வளர்முக நிர்வாக மாதிரி டெவலப்மெண்டல் மேனேஜ்மெண்ட் இதை அடிப்படையாக கொண்டு உருவானதுதான் தொழில்நுட்ப நிர்வாகம் டெக்னாலஜி மேனேஜ்மெண்ட் என்ற சிந்தனை. 60களின் தொடக்கத்தில் இணக்க மனோபாவம் மற்றும் பலனை அடிப்படையாக கொண்ட நிர்வாக கட்டமைப்புகளுக்கு இடையே ஏற்பட்ட ஒரு முரண்பாட்டில் உருவானதுதான் வளர்முக நிர்வாகம். ஒரு நபரின் தொழிலாளியின் தனித்தன்மைக்கு முக்கியத்துவம் அளிப்பது ஒருவித நிர்வாக கண்ணோட்டம். அந்த தொழிலாளி சார்ந்திருக்கும் அமைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பது மற்றொரு விதமான கண்ணோட்டம். இவைதான் அடிப்படையான இரண்டு வகை நிர்வாக முறைகள். தொழில்நுட்ப நபரான ஒரு தொழிலாளியை மையமாக கொண்டிருப்பது என்னுடைய நிர்வாக கொள்கை. இருந்தாலும் இந்த இரண்டு முறைகளிலும் எனது கொள்கை மாறுபட்டது. ஒருவரின் தனித்தன்மையை மையமாக கொண்ட நிர்வாக முறையில் நபர்களின் சுதந்திரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. அமைப்பை மையமாக கொண்ட நிர்வாக முறையில் அமைப்பின் செயல்பாடு தான் முக்கியம். இங்கு ஒவ்வொருவரும் அமைப்பை சார்ந்திருக்க வேண்டிய நிலை. நானோ அமைப்பினரும் தனிநபரும் பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் சார்ந்திருந்து கூட்டாக செயல்படுவதை வலியுறுத்துகிறேன். ஒருவருக்கு ஒருவர் ஆதரவாக இருக்கும் கூட்டுத் திட்டங்கள், எல்லாவித சக்திகளையும் ஒன்று திரட்டிக் கொள்வது, மனிதர்கள், ஆதாரங்கள், கால அட்டவணைகள், செலவினங்கள் முதலியவற்றையெல்லாம் ஒன்றுக்கொன்று தொடர்பு படுத்திக் கொள்வது என்ற அம்சங்களை நான் வலியுறுத்துகிறேன். ஒரு சிந்தனை என்ற அளவில் சுய அறிதல் என்ற புதிய உளவியல் கருத்துக்கு விதை போட்ட முதல் நபர் அப்ரஹாம் மாஸ்லோ. ஐரோப்பாவில் ரெடால்ஃப் ஸ்டீனரும் ரக் ரவான்ஸும் தனிநபர் அறிதல் மற்றும் அமைப்புக்கு புத்துயிர் அளித்தல் என்ற அளவில் இந்த சிந்தனையை முறைப்படுத்தி வடிவம் கொடுத்தார்கள். புத்த பொருளாதாரத்தை அறிமுகப்படுத்தி ஆங்கில ஜெர்மானிய நிர்வாக தத்துவ மேதை ஃப்ரிட்ஸ் ஸ்மாசர் சிறியதாக இருப்பதே அழகு, ஸ்மால் is beautiful என்ற சிந்தனைக்கு எழுத்து வடிவம் கொடுத்தார். அடிமட்ட அளவிலான தொழில்நுட்பத்தை வலியுறுத்திய மகாத்மா காந்தி வியாபார நடவடிக்கைகள் அனைத்தும் வாடிக்கையாளர்களை மையமாக கொண்டே அமைய வேண்டும் என்று திட்டவட்டமாக சொன்னார்.
வளர்ச்சியின் வேகத்திற்கு ஈடுகொடுக்கும் வகையில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை JRD Tata உருவாக்கினார். டாக்டர் ஹோமி ஜஹாங்கீர் பாபாவும் பேராசிரியர் விக்ரம் சாராபாயும் உயர் தொழில்நுட்ப அடிப்படையில் முழுமை மற்றும் தங்குதடையில்லாத தொடர்தன்மையின் இயற்கை விதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தெளிவான முறையில் அணுசக்தி மற்றும் விண்வெளி திட்டங்களை தீட்டினார்கள். டாக்டர் பாபா மற்றும் பேராசிரியர் சாராபாயின் வளர்முக தத்துவத்திற்கு மேலும் மெருகு சேர்த்த டாக்டர் MS Swaminathan இந்தியாவில் பசுமை புரட்சி திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இயற்கையான ஒருங்கிணைப்பு கோட்பாட்டின் இன்னொரு செயல் வடிவம் இது. சக்தி படைத்த கூட்டுறவு இயக்கம் மூலம் பால் பொருட்கள் தொழிலில் டாக்டர் வர்கீஸ் குரியன் ஒரு புரட்சியை ஏற்படுத்தினார். விண்வெளி ஆராய்ச்சியில் திட்ட குறிக்கோள் நிர்வாகம் என்ற மிஷன் மேனேஜ்மெண்ட் சிந்தனையை செதுக்கினார் பேராசிரியர் சதீஷ் தவான். விண்வெளி ஆராய்ச்சி துறையில் டாக்டர் பிரம்ம பிரகாஷ் வகுத்து தந்திருந்த உயர் தொழில்நுட்ப உத்திகள் மூலம் பேராசிரியர் சாராபாயின் லட்சியத்தையும் பேராசிரியர் தவானின் தொலைநோக்கு திட்டத்தையும் ஒருங்கிணைத்து செயல் வடிவம் கொடுப்பதற்கு IGMDPயில் பாடுபட்டேன். தொழில்நுட்ப நிர்வாகத்தில் 100க்கு 100 சொந்த உத்திகளையே உருவாக்கிக் கொள்ளும் வகையில் IGMDP திட்டம் தீட்டுவதற்காக உள்ளார்ந்த ஆற்றல் என்ற நேச்சுரல் லா லேட்டன்சி இயற்கை விதியையும் பயன்படுத்தி கொண்டேன். என் சிந்தனைகளை மிக தெளிவாக வெளிப்படுத்துவதற்காக இது பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்ல விரும்புகிறேன். தேவைகள், புதுப்பித்தல், பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் சார்ந்திருத்தல், இயல்பான தொடர்தன்மை, இந்த அம்சங்களை உண்மையாக, முழுமையாக, துல்லியமாக அறிந்து கொண்டால் தொழில்நுட்ப நிர்வாகம் என்ற மரம் வேரோடு செழித்தோங்கும். பரிணாம வளர்ச்சி கட்டத்தில் எந்தெந்த விதங்களில் வளர்ச்சி தொடர்கிறது என்பது மிகவும் முக்கியம். இதில் சில சமயங்களில் மெதுவாகவும் சில சமயங்களில் திடீர் வேகத்துடனும் மாற்றங்கள் நிகழும். ஒவ்வொரு மாற்றமும் ஒரு திடீர் பாய்ச்சலில் ஒரு புதிய நிலைக்கு கொண்டு செல்லலாம் அல்லது ஒரு குழப்ப நிலையில் சிக்கவும் வைக்கலாம். இன்னமும் சொல்லப்போனால் முந்தைய ஏதாவது ஒரு பழைய நிலைக்கும் தள்ளிவிடலாம். மாற்றம் என்பது எப்போதுமே வேகமாக நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஒன்று. தொழில்நுட்ப நிர்வாகம் என்ற மரத்தின் அடிபாகத்தில் செயல்பாடுகள் அனைத்தும் ஆரம்ப நிலையில் இருக்கும். கொள்கைகள், கோட்பாடுகள் எல்லாம் சாதாரணமாக இருக்கும். முடிவுகள் தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கும். ஆதாரங்கள், சொத்துகள், நடவடிக்கைகள், பொருட்கள் எல்லாம் இந்த மரத்தின் கிளைகள். தொடர் செயல்பாடு, மதிப்பீடு மற்றும் தவறுகளை திருத்திக் கொண்டு மெருகேற்றிக் கொள்ளுதல் மூலம் இந்த கிளைகளுக்கு அடிப்பாகம் ஊட்டமளிக்கிறது. தொழில்நுட்ப நிர்வாகம் என்ற மரத்தை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து வளர்த்தால் சிறந்த பலன்களை அது கனிய வைக்கும். தேவைக்கு தகுந்த அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் கூடும். பல அமைப்புகளுக்கு தேவையான தொழில்நுட்ப ஆற்றல் பெருகும். மக்களிடையே தொழில்நுட்ப திறமைகள் பரவும். கடைசியில் தேசம் சுயசார்படைந்து மக்களின் வாழ்க்கை தரம் உயரும். 1983இல் IGMDPக்கு ஒப்புதல் கிடைத்த சமயத்தில் நம்மிடம் வலுவான தொழில்நுட்ப அடித்தளம் இல்லை. ஒரு சில குறிப்பிட்ட அம்சங்களில் மட்டுமே நம்மிடம் நிபுணத்துவம் இருந்தது. அதை கூட பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அளவுக்கு தொழில்நுட்ப ஆற்றல் இல்லாதவர்களாக இருந்தோம். ஒரே சமயத்தில் 5 நவீன ஏவுகணை சாதனங்களை உருவாக்குவதற்கு ஏற்ற பன்முக திட்டச்சூழல் ஒரு சவாலாக இருந்தது. இதை சமாளிக்க வேண்டுமென்றால் ஆதாரங்களை அவரவர் தேவைக்கேற்ப நியாயமாக பங்கீடு செய்ய வேண்டும். முன்னுரிமைகளை துல்லியமாக நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும். மனித ஆற்றலை திரட்டிக் கொள்வதில் துடிதுடிப்பாக செயல்பட வேண்டும். இது பற்றியெல்லாம் உன்னிப்பாக கவனம் செலுத்தினோம். IGMDP திட்டத்தில் 78 பங்குதாரர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். பொதுத்துறை நிறுவனங்கள், தனியார் தொழிற்சாலைகள், ஆயுத தளவாட தொழிற்சாலைகள் அடங்கிய 36 தொழில்நுட்ப மையங்களும் 41 உற்பத்தி மையங்களும் இந்த 78 பங்குதாரர் கூட்டணியில் இணைந்து செயல்பட்டன.
அத்தோடு அரசின் வலுவான உயர் நிர்வாக அதிகார அமைப்பும் இந்த திட்டத்திற்கு பக்கபலமாக இருந்தது. திட்ட நிர்வாகத்தில் தொழில்நுட்ப உள்ளீடுகளை இன்புட்ஸ் பொறுத்தவரையில் ஒவ்வொரு குறிப்பிட்ட தேவைக்கு ஏற்ற வகையில் கச்சிதமான ஒரு மாதிரியை உருவாக்கி கொண்டோம். வேறு எங்காவது உருவாகியிருந்த யோசனைகளையும் பயன்படுத்தி கொண்டோம். ஆனால் அதற்கு முன்பு எங்களுடைய சாதகமான பாதகமான அம்சங்களுக்கு ஏற்ப அவற்றை சீரமைத்துக் கொண்டோம். எல்லாவற்றையும் விட இன்னொரு முக்கிய பலனும் விளைந்தது. நமது ஆராய்ச்சி பரிசோதனை கூடங்களிலும் அரசு அமைப்புகளிலும் தனியார் தொழிற்சாலைகளிலும் எவ்வளவு திறமையும் ஆற்றலும் வாய்ப்புகளும் நிறைந்திருக்கின்றன என்பதை சிறந்த நிர்வாக முறையும் கூட்டு முயற்சியும் நிரூபித்து காட்டின. தொழில்நுட்ப நிர்வாக தத்துவம் என்பது ஏவுகணை வளர்ச்சி திட்டத்திற்கு மட்டுமே உரித்தானது அல்ல. வெற்றி பெற வேண்டும் என்ற தேசிய வேட்கையை பிரதிபலிப்பது இது. பணபலத்தாலும் படைபலத்தாலும் இந்த உலகத்தை இனி எப்போதும் அடக்கியாள முடியாது என்ற விழிப்புணர்வையும் ஊட்டுகிற தத்துவம் இது. உண்மையில் பணபலத்தையும் படைபலத்தையும் தீர்மானிக்கப் போவது தொழில்நுட்ப வலிமைதான். தொழில்நுட்பத்தில் பலசாலிகளாக இருக்கும் நாடுகளால் மட்டுமே சுதந்திரத்தையும் இறையாண்மையையும் அனுபவிக்க முடியும். தொழில்நுட்பம் இல்லை என்றால் மதிப்பு மரியாதை கிடைக்காது. ஆரம்பத்தில் நான் குறிப்பிட்டது போல தொழில்நுட்பம் என்பது விஞ்ஞானம் போன்று அல்லாமல் ஒரு கூட்டு நடவடிக்கை. தனிப்பட்ட ஒருவரின் அறிவுத்திறனால் மட்டுமே இது வளர்வதில்லை. பலருடைய அறிவாற்றல் திறன்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்டு இடைவிடாமல் பயன்பெற்று பலனளித்துக் கொண்டால்தான் தொழில்நுட்பம் செழித்தோங்கும். இதற்காகத்தான் நான் பாடுபட்டேன். இந்த அடிப்படையில்தான் IGMDP திட்டத்தை ஏவுகணை சாதனங்களையும் படைக்கக்கூடிய 78 முக வலுவான இந்திய குடும்பம் ஒன்றை உருவாக்கினேன்.